யாவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். யோவான் 3:16 இப்படி சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் இந்த உலகத்தின் வந்த நோக்கம் தன் ஜீவனை கொடுத்து இந்த உலகத்தை மீட்பதற்காக, பாவத்திலிருந்து நித்தியத்திற்கு நம்மை கொண்டு போவதற்காக. ஒரு தேவாலயத்திலே ஒரு போதகர் இவ்வாறு பேசினார். ஒரு படகோட்டி இருந்தார். அந்த படகோட்டி தன்னுடைய மகனையும் மகனின் நண்பனையும் அழைத்து சென்றார். படகோட்டியினுடைய மகன் வயது 25. அந்த மகனுடைய பெயர் பீட்டர். பீட்டருடைய நண்பனுடைய வயதும் 25, பெயர் ஜான். மூவருமாக அவர்கள் கடலுக்கு ரசிப்பதற்காக அந்த அலைகளை, இதமான காற்றை அனுபவிக்க கடலுக்குள் போட்டில் பயணம் செய்தார்கள். எல்லாம் நன்றாய் போய்க் கொண்டிருந்தது. ரசித்துக் கொண்டிருந்தார்கள், மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். எதிர்பாராத விதத்தில் ராட்சத அலை ஒன்று வந்து படகை தாக்கியதிலே அந்த போட் கவிழ்ந்தது. அதிலே மூவரும் தண்ணீருக்குள்ளே, கடல் நீருக்குள்ளே தத்தளித்தார்கள். அதில் ஜான் நீச்சல் தெரியாதபடினாலே மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தார். படகோட்டியின் மகனான பீட்டர் நீச்சல் தெரிந்தபடினால் அவன் முயற்சி எடுத்து வெளியே வந்து கரையை நோக்கி வந்து கொண்டிருந்தான். தகப்பனார் பார்த்தார். இந்த தத்தளிக்கிற ஜானை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தார். கொண்டு வருகிற சூழ்நிலையில தன்னுடைய மகனை காணவில்லை. ஆனாலும் கடைசியாய் ஜான் உயிர் பிழைத்து கொண்டார். மகன் பீட்டரோ மரித்து போனார். இப்படித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட சொந்த குமாரன் அவரை அவர் அனுப்பாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நம் மீது வைத்திருந்த மிகப்பெரிய ஒரு அன்பினாலே, நேசத்தினாலே அதை வெளிப்படுத்தும்படியாய், அன்பை வெளிப்படுத்தும்படியாய் சொந்த குமாரனை நமக்கு தந்தார். அவரை சிலுவையிலே பலியிட்டார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் பாவங்கள் நீங்கி சுத்திகரிக்கப்படுகிறோம். ஆம், இந்த படகோட்டி யார் தெரியுமா? நான் தான் என்று அந்த போதகர் சொன்னார். இழந்து போனது என்னுடைய மகனே. ஒரு மகன் ஜான் என்று சொன்னேனே, அந்த தம்பிக்கு இப்பொழுது வயது 50 இருக்கலாம். அவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை என்று கண்ணீரோடு கூட சொன்னார். இதே போல நான் செய்த செயலை காட்டிலும் பெரிய அர்ப்பணிப்பை கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து செய்தார் என்று சொல்லி முடித்தார். அங்கிருந்து ஒரு நபர் தாடியோடு கூட வந்தார். ஐயா, நீங்கள் காப்பாற்றிவிட்ட ஜான் நான் தான். இன்றைக்கு எதிர்பாராத விதமாக இந்த ஆலயத்திலே வந்து அமர என் உள்ளத்தில் தூண்டப்பட்டு வந்திருந்தேன் என்று சொன்னார். உன்னை கட்டி அழைத்து கொண்டு என் மகனை பார்த்தது போல் இருக்கிறது என்று சொன்னார். ஆம், இன்றைக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறார். ஆனால் அந்த இயேசுவை நமக்காக சிலுவையிலே பிதாவாகிய தேவன் ஒப்பு கொடுத்தார். விலையேற பெற்ற ரட்சிப்பு, நாம் பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை தன்னுடைய சொந்த குமாரனுடைய தியாகத்தினாலே நமக்கு பெற்று தந்தவர் நம்முடைய வாழ்க்கையில இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே காணப்படுகிற சமாதான குறைவை மாற்றுவார், சந்தோஷ குறைவை மாற்றுவார், பொருளாதார நெருக்கத்தை மாற்றுவார், சரீரத்திலே காணப்படுகிற ஆரோக்கிய குறைவை மாற்றுவார். ஆரோக்கியம் பலன் தீர்க்காயிலே மெய்யாகவே இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே தந்து நம்மை மகிழ்ந்திருக்க பண்ணுவார். நாம் ஜெபிக்கலாம். நன்றி ராஜா, இந்த அருமையான நாளிலே பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை எங்களுக்காக சிலுவையிலே மரிக்க ஒப்பு கொடுத்தீர். ஒருவன் மீது வைத்திருக்கிற ஒரு அன்பு ஜீவனை கொடுப்பது, இது மேலான அன்பு. அப்படிப்பட்ட உன்னத அன்பை கொடுத்த தேவன் என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பொருளாதார குறைவுகள், அன்பு தாழ்ச்சிகள், ஆரோக்கிய குறைவுகள், பல்வேறு நெருக்கங்கள், இவைகள் எல்லாவற்றையும் மெய்யாகவே நிறைவாக்குவீங்க. மிகவும் அதிகமாய் தந்து வழி நடத்துவீங்க. அந்த தெய்வீக ஆரோக்கிய சமாதானம் நிறைவு இந்த கிறிஸ்துமஸ் நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உரியதாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Amen.